இறைவன் மிகப்பெரியவன். ஒரு அருமையான மரங்களை பற்றிய ஒரு கவிதை. வாரும் வள்ளுவரே, மக்கள் பண்பில்லாதவரை என்ன சொன்னீர்? மரம் என்றீர். மரம் என்றால் அவ்வளவு மட்டமா? பாரதி தானே பாஞ்சாலி மீட்காத பாமரரை என்னவென்றீர்? நெட்டை மரங்கள் என்றீர். மரங்கள் என்றால் அவ்வளவு கேவலமா? மரம் சிருஷ்டியில் ஒரு சித்திரம், பூமியின் ஆச்சரியக்குறி. சுபஹானல்லாஹ். நினைக்க நினைக்க நெஞ்சூறும் அனுபவம். மனிதன் தரா ஞானம் மரம் தரும் எனக்கு. மனிதன் தோன்றும் முன் மரம் தோன்றிற்று. மரம் நமக்கு அண்ணன், அண்ணனை பழிக்காதீர். மனித ஆயுள் குமிழிக்குள் கொட்டிய கூடாரம். மரம் அப்படியா? வளரும் உயிர்களில் ஆயுள் அதிகம் கொண்டது மரம்தான். மனித வளர்ச்சியில் 30 வந்தால் முற்றுப்புள்ளி. மரம் இருக்கும் வரை பூ பூக்கும், இறக்கும் வரை காய் காய்க்கும். வெட்டி நட்டால் கிளை மரமாகுமே, வெட்டி நட்டால் கரம் உடம்பாகுமா? சுபஹானல்லாஹ். வெட்டி நட்டால் கிளை மரமாகுமே, வெட்டி நட்டால் கரம் உடம்பாகுமா? மரத்தை அறுத்தால் ஆண்டு வளையம் வயது சொல்லும். மனிதனை அறுத்தால் உயிரின் செலவைத்தான் உறுப்பு சொல்லும். மரத்திற்கும் வழுக்கை விழும், மறுபடியும் முளைக்கும். நமக்கோ உயிர் பிரிந்தாலும் மயிர் உதிர்ந்தாலும் ஒன்று என்று அறிக. மரங்கள் இல்லையேல் காற்றை எங்கே போய் சலவை செய்வது? மரங்கள் இல்லையேல் மழைக்காக எங்கே போய் மனு செய்வது? மனிதனின் முதல் நண்பன் மரம், மரத்தின் முதல் எதிரி மனிதன். மனிதனின் முதல் நண்பன் மரம், மரத்தின் முதல் எதிரி மனிதன். ஆயுதங்களை மனிதன் அதிகம் பிரயோகித்தது மரங்களின் மீதுதான். இந்த மரங்கள் நமக்கு என்னெல்லாம் கொடுக்குது அப்படிங்கிற ரொம்ப அருமையான பட்டியல் இங்க கொடுக்கப்பட்டிருக்கு. உண்ணக்கனி, ஒதுங்க நிழல், உடலுக்கு மருந்து, உணர்வுக்கு விருந்து, அடைய குடில், அடைக்க கதவு, அழகு வேலி, ஆடத் தூளி, தடவ தைலம், தாளிக்க எண்ணெய், எழுத காகிதம், எரிக்க விறகு. மறந்தான் மறந்தான் எல்லாம் மறந்தான், மறந்தான் மறந்தான் மனிதன் மறந்தான். எவ்வளவு அருமையான வார்த்தைகள் பாருங்களேன். உண்ணக்கனி, ஒதுங்க நிழல், உடலுக்கு மருந்து, உணர்வுக்கு விருந்து, அடைய குடில், அடைக்க கதவு, அழகு வேலி, ஆடத்தூளி, தடவ தைலம், தாளிக்க எண்ணெய், எழுத காகிதம், எரிக்க விறகு. மறந்தான் மறந்தான் எல்லாம் மறந்தான், மறந்தான் மறந்தான் மனிதன் மறந்தான். இந்த மரங்களுடைய சிறப்பை எவ்வளவு அருமையாக சொல்லப்பட்டிருக்கு இந்த வார்த்தைகளை தமிழ் கோர்த்து என்பதை ரொம்ப அழகான விஷயங்களாக இங்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. சுபஹானல்லாஹ். இந்த மரம் நமக்கு என்ன தந்தது?
பிறந்ததிலிருந்து இறக்கிற வரைக்கும். பிறந்தோம், தொட்டில் மரத்தின் உபயம். நடந்தோம், நடைவண்டி மரத்தின் உபயம். எழுதினோம், பென்சில் பலகை மரத்தின் உபயம். மணந்தோம், மாலை சந்தனம் மரத்தின் உபயம். கலந்தோம், கட்டில் என்பது மரத்தின் உபயம். துயின்றோம், தலையணை பஞ்சு மரத்தின் உபயம். நடந்தோம், பாதுகை ரப்பர் மரத்தின் உபயம். இறந்தோம், சவப்பெட்டி பாடை மரத்தின் உபயம். மரந்தான் மரந்தான் எல்லாம் மரந்தான். மறந்தான் மறந்தான் மனிதன் மறந்தான். மனிதா மனிதனாக வேண்டுமா? ஒவ்வொரு மரமும் போதி மரம், மரத்திடம் வா. மனிதா மனிதனாக வேண்டுமா? மரத்திடம் வா. ஒவ்வொரு மரமும் போதி மரம். சுபஹானல்லாஹ். மரங்கள் என்ன தந்தன? இவ்வளவு அருமையான செய்திகளை, இவ்வளவு விளக்கங்களை இந்த மரங்கள் நமக்கு தந்திருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ். இந்த மரங்களை நமக்கு தந்த இறைவனுக்கே எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ்.